ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இஞ்சி, கிராம்பு, ஏலக்காய் இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நரம்பு பலவீனம், நரம்பு தளர்ச்சி, நரம்புகளில் அடைப்பு, அதனால் வரக்கூடிய நரம்பு வலி, இந்த மாதிரி நரம்பு சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளையும் போக்க தான் நம்ம இன்றைக்கி வந்து வீடியோ பார்க்குறோம். இப்போல்லாம் எப்போ யாருக்கு எந்த நோய் வரும் அப்படிங்கிறதே வந்து தெரிய மாட்டேங்குது. நம்ம இப்போ சாப்பிட்ற உணவுகள் எல்லாமே ஊட்டச்சத்துக்கள் குறைவாகவும் கொழுப்புக்கள் அதிகமாகவும் இருக்குது. இந்த கொழுப்பு நரம்புகளில் படிய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நரம்புகள் பலவீனமாகவும் அது பயங்கரமான வலியை வந்து உண்டு பண்ணிடுங்க. இப்போ வந்து கடைகளில் வெளியில் வந்து கண்ட கண்ட இடங்கள்ல வந்து நம்ம சாப்பிட்றதுனால உடம்புமே வந்து கெட்டு போயிடுது. ஆரோக்கியமான உணவுகளை வந்து நம்ம சாப்பிட்றதே இல்லை. அதனால் கூட வந்து உ உடம்புல வந்து பலவிதமான நோய்கள் வந்து நம்மளை வந்து சார்ந்து வந்துடுது. இதை போக்குறதுக்கு தான் வந்து நம்ம இந்த ரெமடியை எடுத்துக்கணுங்க. நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகளை வந்து போக்குறதுக்கு இதை இந்த ரெமடியை வந்து வாரத்தில் ரெண்டு முறை மட்டும் எடுத்துக்கோங்க. நம்ம உடம்புல நரம்புகள் ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. நரம்புகள் வழியாக தான் ரத்த ஓட்டம் வந்து நடைபெறுது. இந்த நரம்புகளில் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா ரத்த ஓட்டம் வந்து தடைப்படும். இந்த மாதிரி நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை போக்குறதுக்கு இந்த ரெமடியை வந்து நீங்கள் தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாங்க. ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் நிறையவே வந்து ஏராளமான நன்மைகள் கொண்டது. நம்ம உடலுக்கு எக்கச்சக்க ஆரோக்கியத்தை வந்து அள்ளி கொடுக்கக்கூடியது ஏலக்காங்க. அதில் நறுமணமும் அதிகமாக இருக்கும், டேஸ்ட்டுமே வந்து அதிகமாக இருக்குங்க. ஏலக்காய் பார்த்திங்கன்னா நம்ம உடலில் ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்தும். நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நரம்புகளில் கொழுப்பு படிஞ்சிருந்துச்சுன்னா உடனே வந்து நீக்கக்கூடியதுங்க. நரம்புகளுக்கு நல்ல உறுதித்தன்மையை வந்து கொடுக்கக்கூடியது ஏலக்காங்க. இஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க. இஞ்சி மேலே உள்ள தோலை நீக்கிட்டு லைட்டாக தட்டி போட்டுக்கிடணுங்க. இஞ்சியில் அதிகமாக விட்டமின் சி இருக்குது. இதுவும் நரம்புகளுக்கு நல்லா வந்து வலு கொடுக்கக்கூடியது. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு உடனே தீர்வு தரக்கூடியது இஞ்சிங்க. ரெண்டு ஏலக்காய், ஒரு இன்ச் அளவு இஞ்சி மேலே உள்ள தோலை நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. ஏலக்காய் தட்டி போட்டுக்கணும், இஞ்சியுமே வந்து தட்டி போட்டுக்கணுங்க. கிராம்பு வந்து ஒரு மூணு எடுத்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய யூஜினால்ன்ற வேதிப்பொருள் பார்த்தீங்கன்னா உடலுடைய ஆரோக்கியத்திற்கு முக்கியமான ஒன்று. இதுவும் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து போக்கக்கூடியது. இந்த மூணு பொருளுமே வந்து பாலில் ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. பாலில் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. மூணையுமே வந்து லைட்டாக தட்டி போட்டுக்கோங்க. தட்டி போட்டு நல்லா கொதிக்க வைங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதி கொதிச்சதுக்கு அப்புறமா வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடி இதை வந்து எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல தாங்க குடிக்கணும். அப்போ தான் வந்து முழு பலனும் கிடைக்கும். வாரத்தில் ரெண்டு முறை குடிச்சிங்கனாலே போதும், நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் வரவே வராதுங்க. அது மட்டும் இல்லை, இடுப்பு வலி, முதுகு வலி, மூட்டு வலி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாயிரும். நமது உடம்புல அனைத்து பகுதிக்கும் ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதுக்கு இந்த ரெமடியை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடியதான் இஞ்சி, ஏலக்காய், கிராம்புங்க. இது வந்து ரொம்பவே வந்து அருமையான ஒரு ரெமடி, எந்த ஒரு பக்க விளைவுகளுமே இல்லாத ஆரோக்கியமானது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.